ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் விளையாட்டு சித்தர் அருளிய துல்லிய ஆசி நூல். இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை. ஞானிகளின் பூஜை முறைகள் தனை ஞானமதில் உலகோர் கடைபிடிக்க ஞான வழி காட்டி அருளுகின்ற ஞான தேசிகன் பெருமைதனை கூறி கூறியது குரோதி தகர்த்திங்கள் குறைவில்லா நவதிகதி சோமவாரம் குரோதி வருடம் சித்திரை மாதம் ஒன்பதாம் நாள் இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை. தெரிவிப்பேன் துல்லிய ஆசி தேசிகன் கேட்க விளையாட்டு சித்தர் யானும் யானும் உலக நலமுற உரைப்பேன். உயர்வான சமூகம் படைக்க ஞான வழி காட்டும் அரங்கன் ஞானமே உலக மாற்றம் தருகின்ற தருகின்ற உயர் வேதமாகும். தரணியோர் அரங்கனை நாடி குருமார்க்கமாம் சன்மார்க்கம் தனை குவலயம் மாற்றம் மார்க்கமாக ஆகவே உலகோர் தானும் அவதரித்து வழிமொழிந்து நன்கு மிகையாக பரப்பி வருதல் உற மக்களிடை ஜீவகாருண்ய ஒழுக்கம் ஒழுக்கம் நிரம்பி தரும சிந்தை பரவி உலகம் எங்கும் தரும பலத்தின் பலம் பழக்க வழக்கமாகி சிறந்து நன்கு பாருலகில் மக்களெல்லாம் உலக சேமம் உலக சேமம் குறித்து செயல்படும் உயர் மக்களாக தேறி இனிதே உலகமெங்கும் சமூக மாற்றம் உயர் ஞானி அரங்கன் கொள்கை வழி கொள்கை வழி கண்டு நன்கு குவளையம் ஞானலோக மாற்றம் ஆளுமை சக்தி நிலை மாறியும் ஆற்றல் பட ஞான ஆட்சி காலமாக ஆகவே மாற்றம் கண்டடைந்து அறிவிப்பேன். மாணவர்கள் துணை வர ஜெகமெங்கும் நன்மைகள் பெருக சேவைகள் பெருகி சடுதி மாற்றம் மாற்றம் அரங்க மகானாலும் மகான் சீடர் பெருமக்களாலும் ஆற்றலுடன் கண்டு உலகம் ஆன்மீக ஞான வழிகாட்டலில் வழிகாட்டலில் வையகம் சிறக்கும் வளமும் இயற்கை பலமும் கூடி அழியாமைதனை மக்கள் கண்டு அகிலம் தனை மாற்றி அமைப்பர். துல்லிய ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.